ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ நாளுக்கு நாள் வந்து பாலியல் குற்றங்கள் அதிகமாகிறது பார்க்கும். ஒரு ஆறு வயது குழந்தை சென்னையில் ஒரு மட வட மாநில இளைஞனால் பாலியல் சீண்டலுக்கு உள்ளானதை பார்த்தோம். ஸோ அது மாதிரி தினம் தினம் இந்த செய்தி நடந்துட்டு இருக்குது உலகம் ஃபுல்லாகவே. இது எதை குறிக்குது அப்படின்னா, பொதுவாகவே மனிதர்கள் காமத்தில் மூழ்கி இருக்கிறாங்க. ஏதோ அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும்தான் காமத்தில் மூழ்கி இருக்கிறாருன்னு இல்லை, எல்லாருமே காமத்தில் மூழ்கி இருக்கிறாங்க. அது ஒரு சிலர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு அவங்களால அந்த காமத்தின் எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு போய் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த இந்த காமத்தினால நிறைய இந்த அபிராமி தன்னுடைய மகளை கொலை பண்ணதை பார்த்தோம். இப்போ கூட ஒரு நியூஸ் வந்து தன்னுடைய மனைவி கள்ள தொடர்பில் இருக்கிறதுனால கடுப்பாய் கணவன் வந்து தன்னுடைய மகளை கொலை பண்ணிவிட்டு அவருமே இறக்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி தினம் தினம் இந்த செய்தி வந்து பரவலாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஏன் அந்த காமத்தில் மூழ்கிறாங்க இல்லையா? ஸோ அதிலும் குறிப்பாக திருமணம் ஆன பிறகு அதிகமாகவே அதில் இருக்கிறாங்க, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே விட. அதற்கு காரணம் என்ன, அது எதை குறிக்குது அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான் குறிக்குது. மனிதர்களுக்கு இப்போ காமத்தை தவிர வேறு எதுவுமே சந்தோஷத்தை கொடுக்கலை அப்படிங்கிறத தான் குறிக்குது. அந்த காமத்தின் போதை ஒரு விதத்தில் இந்த கரிமீன், கஞ்சா, சாராயம் இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே ஒரு விதமான போதையை அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ அந்த போதையே மனிதர்கள் தேடுறாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை தவிர்த்து அவங்களுக்கு வேறு எதுவுமே சந்தோஷம் கொடுக்கல, அல்லது எதுவுமே சந்தோஷம் கொடுக்கல. அதனால் அவன் அவன் வந்து சந்தோஷத்தை எது கொடுக்கும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தில் போய் மயங்கி விழுந்து கிடக்கிறான். அதுதான் காமம். காமம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குழந்தையாக இருக்கும்போது எல்லாமே அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இப்போதைய குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுக்குமான்றதே டவுட்டாக இருக்குது. ஃபோனை தவிர எதுவுமே கொடுக்கலன்றதும் ஒரு டேஞ்சர் சைன் தான் இல்லை. இன்றைக்கி ஃபோனே கதின்னு இருக்கிற குழந்தை நாளைக்கு காமமே கதின்னும் மூழ்கலாம், அல்லது ஒரு விரக்தியின் உச்சத்துக்கு போயிடலாம், எதுவுமே சந்தோஷத்தை கொடுக்காத ஒரு நிலை. ஸோ அந்த காமமும் சந்தோஷத்தை கொடுக்காத ஒரு நிலை வரும்பொழுது தான் அந்த ஓரின சேர்க்கையாளர்கள், காமம், அதுக்கு அடுத்தது ஓரின சேர்க்கை, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டு கொலை பண்ணுற அளவுக்கு போவாங்க. ஓரிரு வருடங்களுக்கு முன்பு சென்னையில் அந்த மாதிரி ஒரு ஓரின சேர்க்கையாளர் வந்து ரோட்டில் படுத்துட்டு இருக்கிறவங்களுடைய அந்தரங்க உறுப்பெல்லாம் அறுத்தார் பிளேடால். ஸோ அந்த மாதிரி ஒரு சைக்கோ மாதிரி ஆயிடுவாங்க. அது அது வந்து எதுவும் கிடைக்கல அப்படின்ற ஒரு வெறுப்புனால் வர்றது.
ஆனால் குழந்தையாக இருக்கும்போது ஜென்ரலாக இந்த ஜென்ரேஷனை விட்டு இதுக்கு முன்னாடி நாமெல்லாம் குழந்தையாக இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எது கிடைச்சாலும் சந்தோஷமாக இருக்கும். மண் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? குழந்தைங்க வந்து மண்ணே போதும். இப்போவும் அந்த வயசு குழந்தைங்க சந்தோஷமாக தான் இருக்குது இல்லையா? மண், பொம்மை எது இருந்தாலும். கொஞ்சம் வளர வளர தான் வளர வளரவும் பார்த்திங்கன்னா அப்போவுமே இந்த பட்டாம்பூச்சி பிடிக்கும், தண்ணி பிடிக்கும், அதாவது இந்த குளம், ஆறு, ஏரி, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய வானவில்லை பார்க்குறது, நிலாவை பார்க்குறது, அந்த காற்று, வெளியில் சுற்றுறது, நண்பர்களோட பேசுகிறது எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் வளர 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 ஒரு டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சந்தோஷத்தை கொடுப்பதும் கட் பண்ண அவன் தயாராக இருக்கிறான். காமத்தின் காமத்தில் அவன் மயங்க ஆரம்பித்த பிறகு இல்லையா, நண்பர்களை கட் பண்ணுவான், எல்லாம் வேறு எதுவுமே அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல இந்த போதை வந்த பிறகு. அப்படி மூழ்கி கிடக்கிறாங்க. ஆனால் இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வச்சு சொன்னாலுமே கூட ஒட்டுமொத்தமாகவே அந்த காமத்தில் தான் அவங்க மூழ்கி கிடக்கிறாங்க சின்ன வயசில் இருந்தே. ஆனால் அந்த வயசில் காமம்னா என்னன்னு தெரியாதனால மற்ற விஷயத்தில் கொஞ்சம் மயங்குறாங்க. அதுக்கப்புறம் காமம் வந்தோடனே மற்றது எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அப்படி இன்றைக்கி உலகம் இருக்கிறதுடைய விளைவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற பாலியல் குற்றங்களும் இன்னும் போக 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 நிறையவே நடக்கும். ஆனால் இதை அப்படியே நீங்கள் ரிவர்ஸில் பாருங்களேன், இப்போ காமத்திலே மூழ்கி கிடக்கிறாங்க. காமத்தில் மூழ்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மேபி சினிமா பார்க்குறது அந்த மாதிரி. சினிமா கூட சாதாரண விஷயம் கிடையாது, காமத்துக்கு முந்தைய போதை அது. அதுக்கும் முன்னாடி சினிமா பார்க்குற பழக்கம் இல்லை ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் தான் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நண்பர்களோட அரட்டை அடிக்கிறது இந்த மாதிரி, அப்புறம் இயற்கை, இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ இப்படி ரிவர்ஸ்லேயே போகும் பொழுது இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பார்க்குறோம். ஆனால் உண்மையிலேயே மனிதர்கள் ஜென்ம ஜென்மமாக பார்க்கும்போது கூட இன்றைக்கி வந்து மனிதனுடைய மனம் காமத்திலேயே பெரும்பாலும் மூழ்கி கிடக்குது. ஸோ இதை வந்து இன்றைக்கி உலகத்தில் நம்பர் ஒன் பணக்காரன் சொல்லப்படக்கூடிய அந்த எலான் மஸ்க் அவரும் இதை தான் சொல்கிறார். இந்த காமம் சார்ந்த எண்ணங்கள் அது பாட்டுக்கு மனதில் ஓடிக்கிட்டே இருக்குது நான் ஸ்டாப்பாக, தேவையே இல்லாமல் இல்லையா? இப்போ ஒரு காமம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடும் போது அந்த எண்ணம் வந்தால் பரவாயில்ல, தேவையில்லாமல் போய் சக்தி வீணாகுது, இதில் யாராவது ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ இன்றைக்கி பொதுவாக மனிதர்களுடைய மனநிலை இப்படி இருக்குது. ஆனால் இதே ஒரு ரெண்டு மூணு ஜெனரேஷனுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு காமத்தில் ரொம்ப மூழ்கி இருக்காது. ரொம்ப கம்மியானவர்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப மூழ்கி இருக்கும், மற்றவர்களுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே ஒரு பத்து ஜென்ரேஷன், இருபது ஜெனரேஷன், இருபது தலைமுறை முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமாகவே இருந்திருக்காது. காமத்தை பற்றிய சிந்தனையே இருக்காது. திருமணமாகிறோம், குழந்தைக்காக காமம், அவ்வளோதான். வேறு அது அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அது ஒரு பெரிய கவர்ச்சியாகவுமே இருக்காது. இன்றைக்கி சினிமா வந்தது ஒரு முக்கியமான காரணம். மனிதர்களுக்கு வந்து அந்த பெண்ணின் உடலை காமத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக காட்டினது. ஏன்னா கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன், அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன்லாம் ஆறு, குளம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்களும் பெண்களும் ஒன்றா தான் குளிப்பாங்களே இல்லையா? கொஞ்சம் எட்ட இருப்பாங்க, பட் ஆனால் ரொம்ப பக்கத்தில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க உடம்பை பார்க்கணுன்னு தோணாது, ஒன்றுமே தோணாது. ஏன்னா அதை ஒரு கவர்ச்சிகரமாக அவங்களுக்கு யாரும் காட்டலை. ஆனால் இப்போ இந்த சினிமா வந்து இந்த க்ளோஸ்அப் ஷாட் வச்சு, ஆனால் ஆணுடைய உடலும் பெண்ணோட உடம்பும் பெரிய வித்தியாசம் இருக்காது. ஆணுடைய உடம்புல கொஞ்சம் முடி வளர்ந்துருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். பட் ஆனால் இவங்க ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி அதை வர்ணித்து பாட்டு, மியூசிக்கு, அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒரு மாதிரி வாய்ஸு, இதெல்லாம் கொடுத்து கொடுத்து ஏதோ ஒன்று இருக்குதுன்னு மன மனிதனுக்கு வந்து அந்த பிரெயினில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டான். இது ஒரு முக்கியமான காரணம். அந்த மாதிரி இப்போ ஒரு தமிழ் படங்களையே பார்த்து வளர்றான் அப்படின்னா தமிழ் படத்தில் அந்த தமிழர்களுக்குரிய ட்ரெஸ்ஸு, குறிப்பாக போன ஜென்ரேஷன்லாம் சாரீ தான் கட்டிட்டு நடிப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த சாரீ வந்து ஒரு ஆபாசமாக காட்ட காட்ட அவனுக்கு வெளிநாட்டு பெண்களை பார்க்கும்போது அவனுக்கு அப்படி தோணாது. அவங்க ஆச்சரியமாக சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்தா தோணலை. காரணம் என்னென்னா சினிமா அப்படி காட்டலை அவங்கள. ஆனால் இங்கே ஏன்னா இவன் பெரும்பாலும் இதை தானே பார்க்குறான். ஸோ அதனால் இவங்களுக்கு இந்த சினிமா இப்படி காட்டுனது இன்றைக்கி ஒரு முக்கியமான காரணம். இன்றைக்கி நிறைய பாலியல் குற்றங்கள் நடப்பதற்கு. ஆனால் அந்த சினிமாக்காரர்களே அதுக்கு எதிராக குரலும் கொடுப்பாங்க. அதுதான் ஆச்சரியம். பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறதுன்னு இதுதான் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த சினிமாலும் இல்லாத பொழுது அவர்களுடைய மைண்டு இப்படியெல்லாம் கரப்ட் ஆகி இருக்காது. அப்போ வந்து எல்லா விஷயமும் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். ஆக்சுவலாக ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிராமத்தை அழிக்கிறாங்க, இயற்கையை அழிக்கிறாங்க, காட்டை அழிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? காரணம் அது மனிதனுக்கு இப்போ சந்தோஷத்தை கொடுக்கல. கொடுக்காத ஒன்று இருந்தால் என்ன, இல்லாட்டினா என்ன? இப்போ கூட அது சந்தோஷத்தை கொடுத்ததே, அதை அழிக்கிறாங்களேன்னு அவனும் ஃபீல் பண்ணல. அது இருந்தால் தான் மழை வருமா, அதனால் மழை போயிடுச்சே சாப்பாடு வரலன்னா என்ன பண்ணுறது, அதனால் ஃபீல் பண்ணுறான். அப்படின்னு அர்த்தம் அது சந்தோஷத்தை கொடுக்குன்றதே அவன் அவனுடைய மைண்டில் இல்லை இப்போ. ஆனால் அந்த குழந்தை பருவம் இருக்குல்ல, எது இருந்தாலும் சந்தோஷம். ஒரு ஒரு சந்தோஷமான விஷயத்தை தேடி போகிறதில்ல. ஏதோ வீட்டில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் இப்படி தட்டி விட்டுட்ட ஹாஹான்னு சிரிக்கும் இல்லையா குழந்தை, அந்த மாதிரி எது இருந்தாலும் சந்தோஷமாகவும் ஒரு காலத்தில் மனிதர்கள் இருந்தாங்க. ஸோ நம்மளோட அந்த குழந்தை பருவத்திலேருந்து மேலே வர்றது ஒரு மனித இனமே அவனுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி இருந்தான் அப்படிங்கிறத குறிக்குது. இப்போ வந்து அந்த கடைசியில் காமத்தில் நிற்கிறான் இல்லையா, அது ஒட்டுமொத்தமாக மனிதர்கள் முழுக்க முழுக்கவே அப்படியே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தான் அந்த குழந்தை பருவம் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் அந்த வயதான தாத்தா பாட்டி உட்பட தாத்தா பாட்டி ஆகிற வரைக்குமே அந்த குழந்தை பருவத்திலே இருந்தாங்க. எதை பார்த்தாலும் சந்தோஷம் கொடுத்தது. அது ஒரு காலம் இருந்தது. அது ஒரு ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்பு.
ஆமாம், ரெண்டாயிரம் வருட ரெண்டாயிரம் வருட ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஆயிரம் வருடம் வரைக்கும்னு வச்சுக்கலாம். ஆயிரம் வருடம் முன்னாடி வரைக்கும் இப்படி இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்பு ஒரு அற்புதமான விஷயம் இருந்தது. அது என்ன தெரியுமா? எது இருந்தாலும் சந்தோஷம் இல்லை, எதுவுமே இல்லைனாலும் சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா அந்த சந்தோஷம் அவர்கள் வெளியில இருந்து எதையும் பார்த்து எடுக்கலை, அதற்கு அவங்க மனதை பழக்கப்படுத்தலை. அப்படி பழக்கப்படுத்தாத போது உள்ளுக்குள்ளே இருந்தே சந்தோஷம் வந்தது. ஸோ அதோடைய நினைவு தான் வந்து இந்த பேரின்பம் அப்படின்ட்டு ஆன்மீகத்தில் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, பேரானந்த பரவசம் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படித்தான் மனிதர்கள் எல்லாருமே இருந்தாங்க. அப்படி இருந்தவர்களை தான் நம்ம இன்றைக்கி கோயில் கட்டி கும்பிட்றோம். எதுவுமே இல்லாமல் நீ ஆனந்தமாக இருந்தியே, எல்லாம் இருந்தும் எனக்கு அந்த ஆனந்தம் கொஞ்சம் கூட வரமாட்டேங்குதே அப்படின்னு தான் அதை அதை போய் பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் சந்தோஷம் கிடைக்குது. ஏன்னா சந்தோஷத்தின் ஒட்டுமொத்த உருவமாக இருந்தாங்க, எதையும் பார்த்து இல்லை, தானாகவே உள்ளுக்குள்ளே இருந்தே அந்த சந்தோஷம் இருந்தது. ஸோ அந்த ஆனந்தம் பெறுவதற்கு ஒரு சக்தி வேணும் மனிதனுக்கு. அதுதான் ஆன்ம பலம்ன்றது, ஆத்மாவின் சக்தி. அந்த சக்தி இருக்கும்போது பயங்கர ஆனந்தமாக இருக்கும் உள்ளுக்குள்ளேயே. வெளியில் எந்த விஷயமும் நடக்க தேவையில்லை, எந்த பொருளோ நபரோ இருக்க தேவையில்லை, எதையும் அவங்க பார்க்க தேவையில்லை, கேட்க தேவையில்லை, உணரக்கூட தேவையில்லை இல்லையா? காற்றடிக்குது அந்த அந்த உணர்தல் கூட தேவையில்லை. ஐந்து புலன்களே தேவையில்லை. புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஆனந்தம் உள்ளுக்குள்ளே தானாகவே இருந்தது. ஒரு விதத்தில் தியானத்தை அதை அதை அனுபவிக்கணும்னு தான் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இப்போ முடியாது. ஏன்னா அந்த சக்தி இல்லை. சக்தி இருந்தால் தானே அதை அதை வந்து அவங்க அனுபவிக்க முடியும். ஆனால் ஒரு விஷயம் இந்த ஆன்மீகவாதிகள், குறிப்பாக இந்து மத துறவிகள், குறிப்பாக அந்த காலத்தில் ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் முன்னாடி வரைக்குமே தெரிஞ்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த ஆனந்தத்துக்கு காமம் ஏதோ ஒரு வகையில் எதிரின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ அதனால தான் திருமணம் பண்ணாமல் காட்டுக்கு போயிடுவாங்க, அல்லது திருமணம் பண்ணாலும் மனைவியை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனாலும் அவங்களால் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா சக்தி இல்லாமல் தான் இருக்குது எல்லா ஆத்மாவுக்கும். ஏன்னா இந்த மனித ஆத்மாக்களுடைய சக்தி எப்படி இருக்கும்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். இன்றைக்கி எல்லாருடைய மனமும் காமத்திலே மூழ்கி இருக்குதுன்னா எல்லாருடைய ஆத்மாவும் சக்தி இல்லாமல் இருக்குது. சக்தி ஃபுல்லாக இழக்கும்போது தான் இப்படி ஆகும், காமத்திலேயே மூழ்கி கிடக்கிறது. ஸோ அதுக்கு எதுவுமே ஆனந்தத்தை கொடுக்காது. அதனால் அது அது ஒரு விழிப்பு நிலையிலே இருக்க முடியாது, ஒரு மயக்க நிலை, தூக்க நிலையிலே இருக்கும். ஸோ அப்போ ஏதாவது அதுக்கு போதை கொடுக்கணும். இப்போ நைட்டு கண்ணு விழிக்கிறவங்க அந்த காஃபி குடிச்சிட்டு செயற்கையாக கண்ணு முழிப்பாங்க, அல்லது பஸ்ஸு ஓட்டுறவங்க வந்து பாட்டு கேட்டுட்டு ஓட்டுவாங்க இல்லையா? ஆனால் அது நைட்டு மட்டும் இல்லை, எப்போவுமே மனுஷன் இன்றைக்கி அப்படி தான் இருக்கிறான்.
ஸோ அதனால தான் இப்போ இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்க மொபைலை ஏன் நோண்டிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? அதுக்கு வேறு எதுவுமே ஆனந்தம் கொடுக்கல. அதுதான் முக்கியமான காரணம். அது ஏன்னா மொபைல்லையும் பாருங்கள் அது எப்படி வருது. நீங்கள் அதை குழந்தைங்க ப எல்லாருடைய படமும் அந்த மாதிரி இருந்தாலும் குழந்தைங்க படம் அதிகமாக டக் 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 டக்குன்னு ஃப்ரேம் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம பார்த்தா அப்படியே கண்ணு போயிடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஒரு மயக்கத்தை அது கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ தான் அதனால் முழிச்சிட்டு இருக்க முடியுது. ஆனால் இது வந்து ரொம்ப டேஞ்சரான சைன். ஏற்கனவே ஆத்மா பலகீனமாக சக்திசாலி சக்தி இழந்து இருக்குது. கொஞ்ச நெஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கிற சக்தியும் அது ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகுது. அப்போ அந்த குழந்தைக்கு காமம் எக்ஸ்போஸ் ஆகும்போது, இன்றைக்கி ஏதோ ஒரு இடத்துல அம்மா வந்து மொபைல் பார்க்காதன்னு சொன்னதுனால அம்மாவை கொலை பண்ணாங்கன்னு நியூஸில் வந்தது. ஒரு குழந்தை எப்படியோ கொலை பண்ணிச்சு, எப்படி கொலை பண்ணிச்சுன்னு தெரில, மறந்து போச்சு. ஆனால் சின்ன குழந்தை தான், ஒரு ஆறாவது படிக்கிற பையன் அந்த மாதிரி நினைக்கிறேன். அந்த நேரம் அந்த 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 அப்போ எந்த அளவுக்கு அதுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறாங்கன்னு பாருங்க. அது அந்த அடிக்ஷனுக்கு காரணம் அது மொபைல் தான் இல்லை, அடிக்ஷன் பிஹேவியர் உள்ளே இருக்குது. வெளியில் ஒரு பொருள் தேவைப்படுது. இது அப்படியே காமத்துக்கு ரொம்ப சீக்கிரமாக அவங்க எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க. ஆன பிறகு அதே கதின்னு இருப்பாங்க. அந்த நேரம் பயங்கர விபரீதமான, இப்போ வந்த அபிராமி, இப்போ நான் சொன்ன அந்த விஷயமெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அந்த அளவுக்கு விபரீதமாக நடந்துக்குவாங்க. ஸோ கடைசி நேரத்தில் இயேசு சொன்னார் பாருங்க, கடைசி நேரத்தில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஐயோ, பல் கர்ப்பிணி பெண்களுக்கு ஐயோ. ஸோ அவர்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய காமம் சார்ந்த தொல்லைகளும் அதில் ஒரு ஐயோவுக்கு காரணம். ஆனால் நாம் சொன்னோம் இல்லையா, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்பு சதா ஆனந்தமாகவே இருப்பாங்க உள்ளுக்குள்ளே இருந்தே. ஏன் தெரியுமா? அந்த அந்த ஆனந்தம் இருக்கும் பொழுது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு விதத்தில் இந்த டிவி பார்க்குறதா இருக்கட்டும், மொபைல் நோண்டுறதா இருக்கட்டும், அல்லது காமம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட ஈடுபடுறதா இருக்கட்டும், இப்போ அந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காமம், சுய இன்பம் இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பட் பஸ்டராக யூஸ் பண்ணுறோம் அப்படின்வாங்க. ஒரு ஒரு விரக்தி தன்மை. ஸோ அந்த விரக்தி தன்மையினால தான் அது பண்ணுறாங்க. அப்போ விரக்தி தன்மைக்கு காரணம் ஆத்ம சக்தி இல்லாதது. அது யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சாதானே அதுக்கான வைத்தியத்தை செய்யறதுக்கு. ஏன்னா எல்லாருக்குமே இப்போ அந்த வியாதி இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் தனக்குள்ளே இருந்தே ஆனந்தம் வந்ததுனால விரக்தின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஆத்மா எவ்வளோ பலமாக இருக்குன்னா உள்ளுக்குள்ளே ஆனந்தத்தை அனுபவிக்கிறதை மீறி வேறு ஆனந்தத்தை அது தேடவே தேடாது. வெளியில் மனிதர்கள் அழகாக இருக்கிறாங்களே, அல்லது இயற்கை அழகாக இருக்குது, இந்த மாதிரி கூட புத்தி போகவே போகாது.
ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இப்படித்தான் மனிதர்கள் இருந்தாங்க. ஸோ இதை கரெக்டாக சொல்லணுன்னா இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். இதில் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நான் சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளேருந்தே ஆனந்தம் வந்தது. ஆத்மா அவ்வளோ பலமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மா பலம் குறைய குறைய தான் அப்படி வெளியில் அப்படி ஸ்லைட்டாக புத்தி தடுமாறுது, ஆனந்தத்தை வெளியில் தேடுது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காமம். காமம்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரிலாம் இருக்காது, ஸ்லைட்டாக இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பார்க்குறோம்ல, ஸ்லைட்டாக அந்த ஒரு சின்ன சலனம் ஆப்போசிட் செக்ஸ் இருக்கும்போது அந்த மாதிரி தான் வருமே. அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பல தலைமுறை ஆன பிறகு தான் காமம்னா இன்றைக்கி நாம் என்ன நினைக்கிறோமோ அதில் வந்து விழுந்துருக்குது. ஸோ உன் உள்ளுக்குள்ளே இருந்தே சந்தோஷம் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இருந்தது இல்லையா? அதனால் அவர்களுடைய கவனம் வெளியில் எங்கேயுமே போகாதனால காமம்னா என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ சலனம் இல்லைனாலே சலனத்தினால் வரக்கூடிய துக்கமும் இருக்காது, கோபம் இருக்காது, பற்று இருக்காது, பேராசை இருக்காது, அகங்காரம் இருக்காது. ஆனந்தமாக இருப்பாங்க உள்ளுக்குள்ளேயே. அப்போ அவங்களுடைய கவனம் எங்கே இருக்கிறதுனால அந்த ஆனந்தம் வருது. இப்போ வெளியில் ஒரு பொண்ணு அழகாக இருக்கிறா, அந்த பொண்ணை பார்க்கறதுனால கவனம் அங்கே போகிறதுனால ஆனந்தம் வருது. ஒரு சுவையான பொருளை சாப்பிட்றீங்க, அந்த நாக்கின் சுவையில் உங்கள் கவனம் வைக்கிறீங்க, அதனால் ஆனந்தம் வருது. ஆனால் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் எங்கே அவங்க கவனம் இருந்ததுனால அந்த ஆனந்தம் வந்தது? ஏன்னா எல்லாமே கவனம் வைக்கிற இடத்தை பொறுத்து தான் வருது ஆனந்தம். அப்போ எங்கே தெரியுமா கவனம் இருக்கும்? உள்ளுக்குள்ள ஆத்மாவில் இருக்கும் கவனம். ஆத்மான்றது உயிர், அது புருவமத்தில நட்சத்திரம் மட்டும் ஜொலிக்கினால்தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அங்கே ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்ப்பாங்க, உடலையே பார்க்க மாட்டாங்க. தன்னையும் ஆத்மான்னு தான் புரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் இந்த ஆனந்தம் இருக்கும். இப்போ அப்போ இந்த பூமியே சொர்க்கமாக இருந்தது. அங்கே வாழ்ந்தவர்களை தான் இன்றைக்கி கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் அப்படி இருந்ததே நீங்கள் தான் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்ல தான் கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு இறைவன் வரார். ஒரு வயோதிகர் உடலில் வந்து சொல்கிறாரு, சக்தி ஃபுல்லாக இழந்துட்டீங்க, அதனால் ஆனந்தம் இல்லை. ஆனந்தம்னு நினச்சி நீங்கள் தொடர்றதெல்லாம் துக்கம் மேலே துக்கம் கொடுக்குது இல்லையா? நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஆண்கள் திருமணமே பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல், ஏன் பிரபலங்கள்லாம் சொல்கிறத நம்ம பார்க்குறோம்ல. சிலர் வாயை திறந்து சொல்கிறாங்க இல்லையா? ரஜினி அவர்கள் அந்த பாபா படத்தில் வந்த டைலாகு, கமல் அவர்கள் படத்துலேயும் சொல்லுவார், நிஜத்துலேயும் சொல்லுவார். ஸோ இது இல்லாமல் திரும்புகிற பக்கமெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறாங்க கணவன் மனைவி. ஒரு சிலர் ஒன்றா இருந்துகிட்டு டைவர்ஸ் ஆகாமலே பிரிஞ்சு இருப்பாங்க, ஒரே வீட்டிலே இருந்துக்கிட்டே பேசாமல் இருப்பாங்க, அல்லது வேறு வேறு இடத்துல இருப்பாங்க டைவர்ஸ் ஆகாமல், அல்லது டைவர்ஸ் ஆகிடுவாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே அதைத்தான் குறிக்குது.
எதை குறிக்குது? ஆனந்தத்தை கொடுப்பதாக சொன்ன காமம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குது. ஆனாலும் அந்த காமத்தை விட்டு வெளியில் வரல. அந்த நபரோடு காமம் திருமணம் ஆயிடுச்சு, அந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த அட்ராக்ஷன் போயிடுது. இப்போ காமத்தை வெளியில் தேடுறீங்க. திருமணமான பிறகு உங்கள் புத்தி இப்படி தேடினா அந்த குடும்பம் என்ன ஆகும்? அதுதான் நம்ம பார்க்குற கொலைகள்லாம். அது நடந்தே தீரும். ஏன்னா அவங்களுக்கு சக்தியும் கிடையாது. இப்போ இதிலிருந்து வெளியில் வரணும்னா இறைவன் சொல்கிறாரு, உங்களுடைய சக்திகளை பயங்கரமாக அதிவேகத்தில் உறிஞ்சி எடுத்தது இந்த காமம். மிகப்பெரிய எதிரி இந்த காமம். இதில் இன்னொரு பெரிய ரகசியமும் இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். ஸோ அதனால் அந்த காமத்தை விட்டுடுங்கன்றார். எப்படி விடுறது? இறைவன் சொல்கிறாரு, எப்படி காமம்னா என்னன்னே தெரியாமல் இருந்தீங்க, எப்படி அது சாத்தியமாச்சு? ஆத்மாவில் கவனம் இருந்துச்சு இல்லையா? மீண்டும் ஆத்மாவில் கவனம் வைங்க. வைக்க முடியலையே, கவனம் காமத்தை தவிர வேறு எங்கேயும் போக மாட்டேங்குதே. வெளியில் இருக்கிற அழகான எந்த விஷயத்தையுமே போக மாட்டேங்குது. கண்ணுக்கு தெரியாத ஆத்மாவுக்கு எப்படி போவோம்? சக்தி வேணும் இல்லையா? அதனால் இறைவன் என்ன சொல்கிறாரு, ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவாகிய என்னை நினைங்கன்றார். இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ அவரை நினைக்க நினைக்க ஆத்மாவுக்குள்ள சக்தி நிரம்பும். ஆத்மான்னு உணர்ந்து நினைக்கணும், உடல் நினைக்காம. அந்த சக்தியை எந்த அளவுக்கு நிரப்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெளி உலக கவர்ச்சி மயக்கம் எல்லாத்துலேருந்தும் புத்தி விலகி கவனம் தனக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஆனந்தம் வர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த ஆனந்தம் கலியுகத்துக்கு ஆகாதே இல்லையா? ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி தானே இருக்கணும். எல்லாம் காமத்தில் மூழ்கி கிடப்பாங்களா? நீங்கள் மட்டும் காமத்துலேருந்து தப்பிச்சிடுவீங்களா? விடுமா கலியுகம்? காமத்தில் விழ வைக்கிறதுக்கு பலவிதமான முயற்சி நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு ஆயுதம் இன்டர்நெட்டு, இன்னும் நிறைய வரும். குறிப்பாக நீங்கள் தூய்மையாக இருக்கணும், காமத்திலேருந்து விடுபட்டு இருக்கணும்னு நினைக்கும்போது ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்காகவே டார்கெட் செய்யப்பட்டு வரும் நிறையா. அதெல்லாம் அப்பால போ சாத்தானேன்னு இயேசு சொல்கிற மாதிரி துரத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் என்ன ஆகும்? நீங்கள் எந்த அளவுக்கு பயங்கர பலசாலி ஆகுறீங்களோ அந்த மாதிரி இந்த ஞானத்தை எடுக்கிறவங்க எல்லோரும் பலசாலி ஆயிடுவாங்க ஒரு டைமில். ஆனால் அந்த பலசாலிகள் வாழற யுகம் சத்தியுகமாச்சே, சொர்க்கமாச்சே, இங்கே எப்படி இருக்கிறது? அப்போ தான் சத்தியுகம் வருது. அப்போ தான் இந்த உலக அழிவும் ஏற்படுது. அந்த உலக அழிவை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நிமித்தமாக இயற்கை சீற்றம், உலக யுத்தங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காரணமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சத்தியுகத்துக்கு தயாராகிட்டீங்க, சத்தியுகம் வரணும், அதற்காகத்தான் இது நடக்குது. ஸோ காமத்தை விடுறதுனால உள்ளு அப்போ காமத்தை விடுறீங்க அப்படின்னா மற்ற விஷயங்களில் மற்றதில் ஆக்சுவலாக மயங்க மாட்டீங்க. ஏன்னா அதிலிருந்து புத்தி விலகிடுச்சு ஏற்கனவே. ஸோ இப்போ காமம் மட்டும்தான் உங்களுடைய எதிரி. அதிலிருந்து உங்கள் புத்தியை விலக்கிட்டாங்கனாலே காமத்தை தூண்டக்கூடிய விஷயத்துலேருந்தும் புத்தியை விலக்கணும். சாதாரண சினிமா அதிலே தான் எங்கேயாவது அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒன்று அந்த காமத்தை தூண்டுற மாதிரி தான் அவங்க எடுப்பாங்களே. ஸோ அதனால் அதில் இருந்தெல்லாம் விலகியே இருக்கணும். நிஜத்தில் யாரை பார்த்தாலும் ஆத்மாவை தான் பார்க்கணும், முகத்தை கூட பார்க்கக்கூடாது. ஸோ அதை இறைவனை நினைக்க நினைக்க, இறைவன் கொடுக்குற ஞானத்தை தினம் தினம் கேட்க கேட்க அந்த அதிசயம் நிகழும். நீங்களும் சின்சியராக முயற்சியும் பண்ணணும். ஸோ ஆத்மான்னு உணர்ந்து, அதாவது நான் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கேன், என்னுடைய அப்பா சிவன் செம்பன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அவரை தான் அல்லா பரமபிதான் மற்ற மதத்தில் சொல்கிறாங்க, கடவுள் ஒருத்தர் தான். ஸோ அவருடைய நினைவிலே இருக்கணும். அவர் கடைசி நூறு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மன் பேர். அவர் வாய் வழியாக இறைவன் கொடுக்குற ஞானம் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் பிரம்மகுமாரிகள். ஸோ இந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகை இருக்கும். அவ்வளோ பணக்காரங்க, அவ்வளோ ஆரோக்கியம். அப்போ நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடுது காமத்தை வெல்றதுனால. இந்த காமத்தை மட்டும் வெல்வதனால. இன்றைக்கி அந்த காமத்தில் ஒரு பக்கம் மூழ்கி கிடக்கிற மாதிரி தான் இந்த கஞ்சா, சினிமா இந்த மாதிரி போதைக்கும் அடிமையாக இருக்கிறாங்க. ஸோ அப்போ அதில் இருந்தாலும் வெளியில் வரணும்னா இறைவனை நினச்சி ஆத்மாக்குள்ளே அந்த பலத்தை நிரப்பிக்கிட்டாலே போதும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.